Welcome friends. இன்றைக்கி பார்க்குற வீடு பார்த்தீங்கன்னா அற்புதமான ஒரு வீடு. 5 பெட்ரூமில் பெரிய சூப்பரான ஒரு வீடு. இது பார்த்தீங்கன்னா 2300 சதுரடி லேண்டில் பில்டிங் பார்த்தீங்கன்னா 3600 சதுரடியில் கீழே ஒரு செப்பரேட்டாக 2 பெட்ரூமில் பெரிய வீடு, மேலே ஒரு செப்பரேட்டாக 2 பெட்ரூமில் வீடு. கார் பார்க்கிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 கார் நிறுத்தலாம். தாராளமாக 3 கார் நிறுத்துற மாதிரி சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே வசதி பண்ணி கொடுத்துருக்காங்க. மெயினில் ஒரு கார் நிறுத்தலாம். உங்களுக்கு 4 கார் நிறுத்துகிற மாதிரி ஒரு கார் பார்க்கிங்கோட பிரம்மாண்டமான ஒரு வீடு. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இது பெரிய வீடு. இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா பெட்ரூம் எல்லாமே மாஸ்டர் பெட்ரூம் தான். 11க்கு 16 பெரிய பெட்ரூமு. அதேமாரி பெட்ரூம் தான் அந்த 5 பெட்ரூமே பெரிய பெரிய பெட்ரூமு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஹைவே பக்கத்தால் இன்றைக்கி வீடே கிடையாது. பெரிய வீடு. ஹைவே பார்த்தீங்கன்னா தாசநாயக்கன்பட்டி ஹைவே வெறும் 500 அடி டிஸ்டன்ஸில் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. நல்ல ஒரு அற்புதமான ஒரு வீடு. வடக்கு திசை பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்கு. தாராளமாக போரு நல்ல தண்ணி வசதியோட சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஓன் பர்பஸ்க்கு பண்ணியிருக்காங்க, சொந்த பர்பஸ்க்கு பண்ணியிருக்காங்க. பாருங்கள், லேண்டு வரும் உங்களுக்கு. பார்த்தீங்கன்னா பில்டிங் பார்த்தீங்கன்னா 3500 சதுரடி பில்டிங் வரும். கீழே பார்த்தீங்கன்னா எல்லாமே மாஸ்டர் பெட்ரூம். 11க்கு 16 பெரிய பெட்ரூமு. பெரிய கட்டில் போடுற மாரி பாருங்கள். எல்லாமே மரபீரோ கட்டில் எல்லாமே போடுற மாரி 11க்கு 16. கீழே master bedroom, 2 bedroom attach toilet, hall, kitchen, dining hall. மேலே அதேமாரி 2 பெட்ரூமு, கிச்சனு, ஹாலு. மேலே ஒரு செப்பரேட்டாக ஒரு வீடு, அதுக்கும் மேலே ஒரு பெட்ரூம் அட்டாச் டாய்லெட்டு. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பைபாஸ், நம்ம தாசநாயக்கன்பட்டி பைபாஸ்லேருந்து ஒரு வெறும் 500 அடி டிஸ்டன்ஸில் தான் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. சொந்த பர்பஸுக்கு கட்டினது. நல்ல ஒரு அற்புதமான ஒரு வீடு ஃப்ரெண்ட்ஸ். வீடு பார்த்தீங்கன்னா மணல் செங்கல்ல கட்டின வீடு. இது பார்த்தீங்கன்னா சொந்த பர்பஸ் கட்டின இது மாஸ்டர் பெட்ரூமு. பாருங்கள், இந்த வீடை பார்த்தீங்கனாலே தெரிய வரும். ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய பெட்ரூம் சொந்தத்துக்கு பண்ண மாரி எல்லாமே பெரிய பெட்ரூமே போட்டாங்க. மாஸ்டர் பெட்ரூம் கீழேயும் 5 பெட்ரூமே மாஸ்டர் பெட்ரூம் தான். அட்டாச் டாய்லெட் 5 பெட்ரூம்லேயுமே இருக்குது. நல்ல ஒரு அற்புதமான ஒரு வீடு. 3 கார் பார்க்கிங்கோட 2300 சதுரடி லேண்டு. பில்டிங் பார்த்தீங்கன்னா 3500 சதுரடி பில்டிங்கோட இன்றைக்கி தராங்க. நல்ல ஒரு சூப்பரான ஒரு வீடு. வடக்கு திசை பார்த்த மாரி இருக்குது. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அற்புதமான ஒரு வீடு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வடக்கு திசையில் 5 பெட்ரூமில் இன்றைக்கி இந்த விலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விலை டிஸ்கஷனில் கொடுக்குறேன். கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க கூப்பிட்லாம். விலை எல்லாமே டிஸ்கஷன்லேயே கொடுக்குறேன். டீட்டெயில் பாருங்கள். நல்ல ஒரு அற்புதமான ஒரு வீடு. கீழே செப்பரேட்டாக பார்த்தீங்கன்னா 2 பெட்ரூமில் பெரிய வீடு, மேலே 2 பெட்ரூமில் பெரிய வீடு. அது தனியாகவே வாடகைக்கு விடலாம். கீழேயும் வாடகைக்கு விடலாம், மேலேயுமே வாடகைக்கு விடலாம். கீழே ஃபோனுக்கு வச்சுட்டு மேலே வாடகைக்கு விட்டுறலாம். அதுக்கும் மேலே ஒரு பெட்ரூம் அட்டாச் டாய்லெட் இருக்குது, ஓனர் தங்குற மாரி. நல்ல ஒரு அற்புதமான ஒரு வீடு. மெயின் ரோடு டச்சிலே இருக்குது. ஹைவேலேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் 500 அடி டிஸ்டன்ஸில் தான் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. தேவைப்படுறவங்க கூப்பிடலாம். டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுக்குறேன். Okay friends.